தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இறைவாக்கினர் தானியேல் நூலிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் பத்து, இறை திருவசனம் பத்தொன்பது. மிகுந்த அன்புக்குரியவனே, அஞ்சாதே, உனக்கு சமாதானம் உண்டாவதாக. திடம் கொண்டு துணிவாயிரு. என்னில் அடங்கா ஸ்தோத்திரம் தேவா என்றென்றும் நான் பாடுவேன். என்னில் அடங்கா ஸ்தோத்திரம் தேவா என்றென்றும் நான் பாடுவேன். இந்நாள் வரை என் வாழ்விலே, இந்நாள் வரை என் வாழ்விலே நீர் செய்த நன்மைக்கே என்னில் அடங்கா ஸ்தோத்திரம் தேவா என்றென்றும் நான் பாடுவேன். வானாதி வானங்கள் யாவும் அதன் கீழுள்ள ஆகாயமும், வானாதி வானங்கள் யாவும் அதில் கீழுள்ள ஆகாயமும், பூமியில் காண்கின்ற யாவும் தேவா உமை போற்றுமே. ஆகா என்னில் அடங்கா ஸ்தோத்திரம் தேவா என்றென்றும் நான் பாடுவேன். என்னில் அடங்கா ஸ்தோத்திரம் தேவா என்றென்றும் நான் பாடுவேன். இந்நாள் வரை என் வாழ்விலே, இந்நாள் வரை என் வாழ்விலே நீர் செய்த நன்மைக்கே என்னில் அடங்கா ஸ்தோத்திரம் தேவா என்றென்றும் நான் பாடுவேன். அருளால் ஆற்றலால் இயக்க இரக்கமாய் இருந்து எம்மை இயக்கி வருகின்ற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, எம் உடனிருந்து வழி நடத்துகின்றவரே, அருளை தருகின்றவரே, ஆற்றலை தருகின்றவரே, எம்மை மறவாதவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். திக்கோற்றோரை நான் கைவிடேன் என்று கூறியவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம்.
எமக்கு எதுவும் அறியா வண்ணம், யாதும் நேரிடா வண்ணம் அனைத்தையும் செம்மையாக வழி நடத்துபவரே, உமக்கு நன்றி கூறுகின்றோம். எம் உடல், பொருள், ஆவி, ஆன்மா, ஆத்மா, சரீரம் என அனைத்தையுமாய் இந்த இரவு வேளையிலே உம்மிடம் ஒப்பு கொடுக்கின்றோம். எம்மை முற்றிலும் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எம்மை ஏற்று வழி நடத்தியருளும் தகப்பனே. நீ வருகையிலும் புகையிலும் ஆசி பெற்றிருவாய் என்ற வார்த்தைக்கிணங்க இந்த நாள் முழுவதும் நாங்கள் சென்ற ஒவ்வொரு பயணத்திலும் உமக்கு எமக்கு உடனிருப்பை கொடுத்து எம்மை வழி நடத்தினீரே ராஜா, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அன்பு ஆண்டவரே, எம் குற்றங்களை எல்லாம் மன்னித்து எம் நோய்களை எல்லாம் குணமாக்கி எமக்கு பேரன்பையும் இரக்கத்தையும் மணிமுடியாக சூட்டினீரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எம்மை நலன்களால் நிரப்பி எமது இளமையை புதுப்பித்து உமது இரக்கத்தை எம் மீது பொழிந்தீரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, நீர் பொறுமையும் நீடிய பேரன்பும் உடையவர் என்பதனை இந்த நாளிலே நாங்கள் உணர்ந்தோம். நன்றி ஆண்டவரே. நாங்கள் எவ்வளவு விதமான பல்வேறு காரியங்கள் உமக்கு விருப்பமில்லாத செயல்கள் செய்த வேளையிலும் நீர் பொறுமையோடு எம்மை அரவணைத்து அன்பு செய்தீர், ஏற்றுக்கொண்டீர். இருகரம் விரித்து மகளே, மகனே வா, உனக்காக நான் இருக்கிறேன் என்று எம்மை அரவணைத்த தெய்வமே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். பெருஞ்சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களை எல்லோரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். என் சுமை அழுத்தாது, என் நுகம் எளிதாயுள்ளது என்று கூறி எளிதாயுள்ள சுமை அனைத்தையும் போக்கிவிட்ட உம் இரு கரங்களால், ஆணி பாய்ந்த கரங்களால் எம்மை அரவணைத்தீரே தகப்பனே, நன்றி செலுத்துகின்றோம். உம் திரு இருதயத்திற்கு அர்ப்பணிக்கப்பட்ட இந்த மகத்தான நாளில உம் திரு இருதய நிழலில் வைத்து எம்மை அரவணைத்தீரே, நன்றி செலுத்துகின்றோம். இந்த இரவு கன பொழுதிலும் தகப்பனே, உமது திரு இருதயத்திற்குள் வைத்து எம்மை காக்க இருக்கின்றீரே, நன்றி செலுத்துகின்றோம். எங்களை மட்டுமல்ல, இந்த அகிலத்திலுள்ள ஒவ்வொரு பிள்ளைகளையும் பெயர் பெயராக சொல்லி உம் திரு இருதயத்திற்கு பாதகாணிக்கையாக அர்ப்பணிக்கின்றோம். அன்பு ஆண்டவரே, உம் திரு இருதய நிழலில் ஐக்கியம் பெறுகின்ற பிள்ளைகளாக, உம் ஆறுதலில் மகிழ்கின்ற பிள்ளைகளாக, உமது இரக்கத்தில் நாங்கள் எந்நாளும் நிலைத்திருக்கின்ற பிள்ளைகளாக வாழ வளர கிருபை செய்வீராக. ராஜா எஸ் ஆண்டவரே, உம்மையன்றி எங்களுக்கு வேறு எதுவும் இல்லை தகப்பனே. உமது கிருபையன்றி எங்களால் எதுவும் செய்ய இயலாது. உமது உடனிருப்பு இல்லாமல் எங்களால் ஒன்றும் செய்ய இயலாது தகப்பனே. எம் கண்மலையானவரே, எம்மை காக்கின்ற தெய்வமே, வல்லமை மாட்சிமை நிறைந்தவரே, மகிமைக்கு பாத்திரவானே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உமது சிறகுகளிலே வைத்து இந்த இரவு வேளையிலே எங்களை மகிழச் செய்யும் ஆண்டவரே. எமது பலவீன நேரங்களில் உமது கிருபையை தந்தீரே. இந்த இரவு வேளையிலே நாங்கள் எதற்கும் அஞ்சாது பயப்படாது நாங்கள் இருக்க நீர் உமது கிருபையை தர வேண்டுமாய் ஜெபிக்கின்றோம்.
ராஜா, அந்த உயிருள்ள நாளெல்லாம் உம்மை புகழ்ந்து பாட, உம்மிடம் நன்றி செலுத்த, இந்த இரவு வேளையிலும் கூட உம் பாதம் அமர்ந்து நாங்கள் ஜெபிக்க எமக்கென்று கொடுத்த இந்த அருமையான வாய்ப்பிற்காக, நேரத்திற்காக நன்றி கூறி இந்த அகிலத்தை உம் திருவடியிலே அர்ப்பணிக்கிறோம் தகப்பனே. எம் கண்மலையானவரே, இரட்சகரே, கிருபையால் எம்மை நிரப்பி நிரப்பியவரே, இந்த இரவு பொழுதிலும் கூட எம் ஆன்மா, ஆத்மா, உடல், பொருள், ஆவி என அனைத்தும் வாஞ்சிக்கின்ற இந்த பொழுது நேரத்தில் அனைவருக்கும் இந்த இரவை ஆசீர்வாதமான இரவாக, அருள் பொங்கி வழிகின்ற இரவாக கொடுத்து துதிக்கன மகிமையோடு காலையில் எழ எமக்கு கிருபை செய்ய வேண்டுமா எம்மிடம் ஜெபித்து உம் திருவுள்ளத்திற்கு எங்களை கையளிக்கின்றோம். ஏற்று ஆசீர்வதித்து வழி நடத்தியருளும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றங்குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.